மெய்யன்பர்களே, முதற்கண் எம் அன்னை தந்தை பாத கமலங்களை மனதார் நெஞ்சார் நினைத்து வேண்டிக் கொண்டு, வேழமுக விநாயகப் பெருமானுடைய பாத கமலங்களை வேண்டி, இறைவன் எம்பெருமான் எம் இறைவன் ஞானகுரு தமிழ்க்கடவுளுடைய பாத கமலங்களை வேண்டி, அன்பர்களாகிய அடியவர்களாகிய உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கியும் இந்த மயிலம் ஸ்ரீ சுப்பிரமணிய சதகம் என்ற பாடலிலே தொண்ணூற்றி இரண்டாவது தலைப்பிலேயான மயிலத்தில் பாம்பன் சுவாமி, மயிலத்தில் பாம்பன் சுவாமி என்ற பாடலை பாடி பொருள் சொல்ல விரும்புகின்ற அன்பர்களே. வேற்குழவி வேட்கை என்ற தலைப்பினில் நாம், வேற்குழவி வேட்கை என்ற தலைப்பினில் நாம் வேண்டும் பாம்பன் சுவாமிகள், வேண்டும் பாம்பன் சுவாமிகள். வெற்குழவி வேட்கை என்ற தலைப்பினில் நாம் வேண்டும் பாம்பன் சுவாமிகள். மிகுநொச்சி மரம் இருக்க மகிழ்வுற்று மந்தி குந்தி, மிகுநொச்சி மரம் இருக்க மகிழ்வுற்று மந்தி குந்தி, விளையாடும் மயிலம் கண் பண்ணில், விளையாடும் மயிலம் கண் பண்ணில், ஆற்றல் மிகு வரியில் சீரார் தெருளாக்க, ஆற்றல் மிகு வரியில் சீரார் தெருளாக்க, அமைப்புடன் வரிகள் தொடங்க, அமைப்புடன் வரிகள் தொடங்க, அதில் கட்டுரை இல்லாதாரும், அதில் கட்டுரை இல்லாதாரும் நல்காவன் நெஞ்சரும் ஆராய ஒன்னா எனவும், ஆராய ஒன்னா எனவும், போற்றி சிந்தை மயங்காமல் எனவும் ஐந்து புது பாடலில், போற்றி சிந்தை மயங்காமல் எனவும் ஐந்து புது பாடலில் பாடி வாழ்த்த. பொருள் நிறை கந்தகுரு கவசத்தில் சூலமங்கலம், பொருள் நிறை கந்தகுரு கவசத்தில் சூலமங்கலம், புகழ் சகோதரிகள் பாடி தொழ, புகழ் சகோதரிகள் பாடி தொழ. மற்றவர குழந்தை திரு புகழில் கூத்தாசான், மற்றவர குழந்தை திரு புகழில் கூத்தாசான், பழர் நடேசன் பாடினார்கான், பழர் நடேசன் பாடினார்கான். மயல்வள்ளி குஞ்சரிவேல் மயில் சேவல் வரமயிலம், மயல்வள்ளி குஞ்சரிவேல் மயில் சேவல் வரமயிலம், மலைமேவு சுப்பிரமணியனே, எங்கள் மலைமேவு சுப்பிரமணியனே. வேற்குழவி வேட்கை என்ற தலைப்பினில் நாம் வேண்டும் பாம்பன் சுவாமிகள், வேண்டும் பாம்பன் சுவாமிகள். அன்பர்களே, இந்த தொண்ணூத்தி இரண்டாவது தலைப்பிலேயான மயிலத்தில் பாம்பன் சுவாமி, இந்த மயிலத்தில் இந்த மயிலமலையில் பாம்பன் சுவாமிகள் வந்திருக்கின்றார்கள். பாம்பன் சுவாமிகள் வந்து இறைவனை பணிந்து அங்கே ஐந்து பாடல்களை பாடியுள்ளார்கள். நமது மயிலத்து முருகன் மீது, சுப்பிரமணியன் மீது ஐந்து பாடல்களை பாடியுள்ளார்கள். வேற்குழவி வேட்கை என்ற தலைப்பினில் நாம் வேண்டும் பாம்பன் சுவாமிகள். அதுக்கு தலைப்பு கொடுத்திருக்காங்க, வேற்குழவி வேட்கை. வேல் குழவி குழந்தை வேட்கை. இந்த வேல் கொண்ட குழந்தை முருகனை வேண்டுபவருக்கு எல்லா நலன்களும் அருள்வார் என்ற ஒரு அமைப்பிலே வேற்குழவி வேட்கை என்ற தலைப்பில் நாம் வேண்டும் பாம்பன் சுவாமிகள். மிகு நொச்சி மரம் இருக்க, அவங்க பாடியிருக்காங்க பாருங்க, மிகு நொச்சி மரம் இருக்க, நொச்சி மரங்கள்லாம் நிறைய இருந்திருக்கு அந்த மலையோரம். அந்த மிகு நொச்சி மரம் இருக்க மகிழ்வுற்று மந்தி குந்தி. அப்ப அந்த மரத்துல மந்தி குரங்கானது குந்தி, மந்தி குந்தி விளையாடும் மயிலங்கண் பண்ணில். அந்த மயிலத்துல குரங்குகள் நிறைய அந்த நொச்சி மரத்திலையும் அந்த மலை மீதும் ஓடி ஆடி விளையாடி அன்பர்கள் பக்தர்கள் கொடுக்கின்ற பழங்களை எல்லாம் தின்று விளையாடும். அதை அவர்கள் பார்த்து அந்த பாடலில் அதை இணைத்துள்ளார்கள். மந்தி குந்தி விளையாடும் மயிலங்கண் பண்ணில் ஆற்றல் மிகு வரியில், வரிகள் ஆற்றல் மிகு வரி, நல்ல ஒரு அற்புதமான வரிகளை எப்படி போட்டாங்க. அவர்களுக்கு ஒரு சூழ்நிலை, காலிலே கால் முறிவு ஏற்பட்டு விட்டது. கால் முறிவு ஏற்பட்ட உடனே அவர்கள் மருத்துவமனைக்கு செல்கின்றார்கள். அங்கே மருத்துவரை பார்த்து, மருத்துவர் இவருடைய காலை ப பரிசோதித்து பார்த்து, உங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், நாளைக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், காலை அகற்ற வேண்டும், கால் இனிமேல் கூடாது, அந்த நரம்புகள் அந்த எலும்புகள் கூடாது என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அந்த நேரத்திலே இறைவன் முருகனை நினைத்து, எனக்கு கால் போவதை பற்றி நான் கவலைப்படவில்லை கவலைப்படவில்லை கந்தனே, உன்னை நான் எந்த நேரமும் நினைத்து துதிக்கின்றேன். உன்னை துதிக்கின்ற அன்பர்களுக்கு பக்தர்களுக்கு இந்த நிலை என்றால் வெறுமனை வெறுமனை ஏதோ ஒரு நேரத்தில் வணங்கக்கூடியவர்களுக்கு எந்த நிலையாகும்? அப்போ அவர்கள் என்னை பார்த்து கேலி செய்வார்கள் அல்லவா, இவர் பெரிய பாடல் பாடுறாரு, முருகன் மீது பக்தி கொண்டிருக்காரு அப்படின்னு இகழ்ச்சி செய்யும் போது என்னை செய்கின்ற இகழ்ச்சி உங்களை செய்கின்ற இகழ்ச்சி அல்லவா, அதனால் தான் கவலைப்படுகிறேன் என்று சொல்லி சொல்லிவிட்டு படுத்த உடனே அது கனவு அல்ல, கனவு மாதிரி ஒரு நிலை. உடனே சின்ன குழந்தையா வேல் எடுத்துன்னு வந்து அவர் கால் மீது அந்த இடத்தில் எந்த இடத்தில் அடிபட்டதோ அந்த இடத்துல அப்படி வேலால் அப்படி தடை விடுறாங்க. தடை விட்டு நல்லாயிடும் நீ நடந்து போனோடனே அந்த மருத்துவர்கள் அந்த காலை நேரத்திலே உரிய நேரத்திலே இவர் கால் அறுவை சிகிச்சை செய்து காலை அகற்றுவதற்காக விரைந்தோடி வருகின்றார்கள். வருகின்ற நேரத்தில் இவர் அவர்களை வரவேற்க இவர் நடந்து போவதை பார்த்து என்ன நடந்து என்ன என் முருகன் என் காலை சரி செய்து விட்டான் என்று அவர் ரொம்பவும் மகிழ்ச்சியோடு புலகாங்கிதத்தோடு ரொம்ப பெருமையோடும் இறைவனுடைய புகழை அங்கே அவர் சொல்லுகின்றார். அப்ப அந்த மருத்துவர்கள் இது என்ன மருத்துவத்துறையில் இப்படி ஒரு நிகழ்வா என்று அவர்கள் ஆச்சரியத்திலே பெருமைப்பட்டு போகின்றார்கள். அந்த நிகழ்வை நடத்தினார் அல்லவா, அந்த ஒரு ஒரு சூழ்நிலை ஆற்றல் மிகு வரியில் சீரார் திருவிழாக்கு அமைப்புடன் வரிகள் தொடங்க அதில் அதில் கட்டுரை இல்லாதாரும் நல் காவன் நெஞ்சரும் அவர்கள் எழுதிய பாடலினுடைய ஒரு ஒரு சில வரிகளை வார்த்தைகளை இங்கே கொடுத்துள்ளது. ஆராயா ஒன்னா எனவும் அவருடைய புகழை அவருடைய பெருமையை நெஞ்சத்தால் தான் அறிய முடியும். மற்ற எதனாலும் அவன் முருகனுடைய பெருமைகளை கந்தனுடைய கருணைகளை சொல்லிக்கொண்டே போகலாம் எனவும் போற்றி சிந்தை மயங்கா மயங்காமல் எனவும் ஐந்து புது பாடல் ஐந்து பாடல்கள் பாடியுள்ளாங்க. சிந்தை மயங்காமல், சிந்தை மயங்காமல்னா மனது நம்ம மனசு ஒருநிலைப்பட்டு அவரை இறைவனை வணங்கும் முருகனை வணங்கும் போது நாம் வேண்டுவது வேண்டுவன வகையிலே நமக்கு தரக்கூடியவன் அந்த இறைவன் முருகன் என்று பாடல் பாடியுள்ளாங்க. பாடி வாழ்த்துறாங்க. பொருள் நிறைந்த கந்தகுரு கவச கந்தகுரு கவசத்தை சூலமங்கலம் சகோதரிகள் சூலமங்கலம் சகோதரிகள் இருவர் இருந்தாங்க. அவங்க தான் அந்த கந்த சஷ்டி கவசம் கூட பாடியிருப்பாங்க. அவர்கள் அவர்கள் இருவரும் சேர்ந்து பாடுவது திருப்பரங்குன்றத்தில் என்று கூட பாடல்கள் பாடியிருக்காங்க. அவர்கள் இருவரும் சேர்ந்து பாடுவது ஒருவர் பாடுவது போன்றே இருக்கும். ஒரு வரி இரண்டு முறை பாடலாம், ஒரு வரியை ஒரே முறை பாடலாம், உச்சரிப்பு அமையலாம். இப்படி பல வித்தியாசங்கள் இருப்பினும் ஏதும் அறியாமல் ஏதும் நமக்கு தெரியாமல் இருவரும் இருவரும் வாய் அசைத்து பாடுவது ஒருவர் பாடுவது போலவே இருக்கும். இரட்டை சகோதரிகள் அந்த சூலமங்கல சகோதரிகள் பாடி தொழுததும் இந்த நம்ம மயிலமலையை பற்றி பாடி தொழுதிருக்காங்க. மாற்றம் வர குழந்தை திருப்புகழில் கூத்தாசான். மாற்றம் வர, அதாவது குழந்தை பிறந்ததுலேருந்து சரியா அழலை, பால் அதுக்கு இல்லை. நடேசன் கூத்து கூத்து ஆடக்கூடிய கூத்து என்றால் சிவன் ஆடியதுதான் கூத்து, அது திருக்கூத்து. சிவன் அன்று தில்லையில் நடனம் செய்தார், மதுரையில் ஆடினார், தில்லை தாண்டவம். அந்த கூத்து முதலிலே சிவபெருமான் ஆடியது திருக்கூத்து, அதை பார்த்து இவர்கள் எல்லாம் ஆடுவது தெருக்கூத்து. அந்த தெருக்கூத்து அந்த தெருக்கூத்திலே சிறந்த ஆசானாகிய விளங்கக்கூடிய நடேசன் நடேசன் என்ற ஆசிரியர் குழந்தை திருப்புகழ் பாடினாங்க. குழந்தை திருப்புகழ் பாட ஆரம்பித்த உடனே அங்கே மயிலத்தில் படிக்கட்டில் வந்து அமர்ந்து முருகனை நினைத்து அங்கேயே கிடந்து முருகனை வேண்டி குழந்தை திருப்புகழ் பாடிய உடனே அந்த குழந்தையை நல்ல முறையில் விளையாட ஆரம்பிச்சு அழ ஆரம்பிச்சு அதுக்கு பால் கிடைத்தது, குடித்தது, நல்ல முறை வளர்ந்தது. அப்படி பாடிய ஒரு பெருமைகள், இப்படிப்பட்ட ஒரு பெருமைகள் எல்லாம் இந்த மயிலத்துக்கு உண்டு. அதெல்லாம் அன்பர்களே, மயில்வள்ளி குஞ்சரிவேல் மயில் ச வரமயிலம் மலைமயில் சுப்பிரமணியனே, இப்படிப்பட்ட சிறப்புகள் மிகுந்த, இப்படிப்பட்ட ஒரு பெருமைகள் மிகுந்த, நினைத்தாலே முத்தி தரக்கூடிய திருவண்ணாமலை போன்று மயிலத்தை மனதாலே எண்ணி வணங்குகின்றவர்களுக்கும், அந்த மயிலமலை வந்து வணங்கி துதிப்பவர்களுக்கும் இறைவன் முருகனானவர் வள்ளல், வள்ளல், வள்ளல். அவர் வாரி வழங்கும் வள்ளல், அளவுலாம் பார்க்க மாட்டார். இறைவன் முருகன் கொடுக்க ஆரம்பிச்சார்னா அது கொட்டும் மழைன்னு சொல்லுவாங்க பாரு, அது கொட்டும் மழை என கொடுத்து கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட சிறப்பியல்புகளை கொண்ட குமரகுருபரர், குமரன், கந்தன், வேலவன், சரவணன், சண்முகன், ஞான பண்டிதன் இந்த முருகனை வேண்டி துதிப்பவர்களுக்கு இந்த தொண்ணூத்தி ரெண்டாவது பாடலில் மயிலத்தில் பாம்பன் சுவாமிகள், மயிலத்தில் பாம்பன் சுவாமிகள் என்ற தலைப்பிலான பாடல்களை பாடி துதிப்பவர்களுக்கு வாழ்வினிலே குறைவென்பது இல்லை, குறையே வராது, குறை நிவர்த்தியாகும், குற்றங்குறைகள் வாராது, அவர்கள் நிறைவான நெஞ்சத்தோடு நிம்மதியோடு வாழலாம். அன்பர்களே, இந்த அணிவண்ணனை ஆதரித்து உங்கள் பேராதரவை தந்து விமர்சனங்களை தந்து எம்மை வாழ்த்தி அருளுமாறு உங்கள் பொற்பதங்களை தொட்டு வணங்கி மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.